ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா மதுரை தோரிமான் பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்ணுக்கு மூலிகை மருந்து ஊற்றுறாங்க. நம்ம மூலிகை மருந்து ஊற்றுறதுனால நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன நோய்கள் சரியாகுங்கிறத அங்கே பயன்பெறுகிற மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
வணக்கம்ப்பா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன ஊர்ப்பா?
என் பேர் விக்னேஷ்.
எங்கேருந்து வரீங்க?
மதுரை தான், லோக்கல் தான்.
சரிப்பா. எத்தனை தடவை வந்துப்பா இங்கே ஊற்றிருக்கீங்க மருந்து?
இது 6வது வாரம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
எனக்கு தூரத்து பார்வையும் தலைவலியும் பிரச்சனையாக இருந்தது சார். அதனால் வந்து ஒரு 6 வாரம் ஊத்துறேன். தலைவலி இப்போ அவ்வளோவா அடிக்கடி வரதில்லை. தூரத்து பார்வையும் எனக்கு சரியாக இருக்குது.
நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் குறைஞ்சிருக்காப்பா? பழைய கண் பார்வையெல்லாம் குறைஞ்சிருக்கா?
அது நல்லா குறைஞ்சிருக்கு சார்.
நீங்கள் ஏதாவது பற்றியே இருக்கீங்களா? அந்த மருந்து ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது சாப்பிடாம பண்ணுறீங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது.
எல்லாம் கிளியராக இருக்கு.
அதெல்லாம் கிளியராக இருக்குது,
இப்போ பார்வை நல்லா இருக்கா உங்களுக்கு?
நல்லா இருக்குது. நான் அடிக்கடி நைட்லாம் ரொம்ப ஃபோன் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் ரொம்ப கொஞ்சம் தூரத்து பார்வை கம்மியாயிடுச்சு செக் பண்ணுறப்ப. அதனால் கண்ணுலாம் ரொம்ப எரிச்சலாக இருந்தது. இங்கே வந்து ஊற்றுனக்கப்புறம் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. தூக்கமும் நல்லா வருது. தலைவலியும் அதனால சரியாகுது.
ஸோ அந்த எனக்கும் அந்த மாதிரி லைட்டாக ஒரு தூரத்து பார்வை வந்து கொஞ்சம் விஷன் கம்மியாக இருந்தனால நான் வந்து ட்ரை பண்ணேன். அண்ட் இங்கே நிறைய நான் வந்து இதே மாதிரி தான் நிறைய பேர்கிட்ட விசாரித்து பார்த்தேன். விசாரித்து பார்த்தப்ப அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, வயசானாலுமே நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குமே நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ நானும் அந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் ஃபஸ்ட் டைம் ஊற்றிருக்கேன். ஸோ என்னன்றது எனக்கு தெரில. இவங்க ஆனால் நிறைய பேர்கிட்ட கேட்குறப்ப ஓகே வயசான ஆளுகளுக்கே எங்களுக்கு ரிசல்ட் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தலைவலியும் சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண் எரிச்சல் வந்து ஒரு 4 to 5 minutes கிட்ட நல்ல நல்ல எரிச்சலே இருக்கும்.
கண்ணுக்குள்ள எவ்வளோ நேரம்ப்பா கண் எரிச்சல் இருக்கு?
ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மருந்து அந்த 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஐஸ் ஓப்பன் பண்ணுறப்ப அந்த விஷன் வந்து கொஞ்சம் குட்டாகவே இம்ப்ரூவ்மெண்ட் கொஞ்சம் ஃபஸ்ட் இதுலேயே எனக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். ஸோ நீங்கள் லைஃப் லாங்காக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் இது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா ஒரு 20 டைம்ஸ் வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ ஊற்றுனீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
Thanks.
Okay, thank you.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா வணக்கம்.
எந்த ஊர்யா நீங்கள்?
மதுரை ஆராப்பாளையம்.
பாளையம். இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
அதாவது இந்த கோயிலுடைய பிரதிபலிப்பு எல்லா பக்கமும் வந்துக்கிட்டு இருக்கு. இதனுடைய மேட்ரு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வந்தோம். இது இரண்டாவது வாரம் வந்திருக்கேன். முதல் வாரம் வந்தேன், ஓரளவுக்கு கண்ணு கொஞ்சம் போராடாமல் இருந்துச்சு. இப்போ இரண்டாவது வாரம் வந்து ஊற்றுனா ஒரு 3 வாரம் தொடர்ச்சியாக ஊற்ற சொன்னாங்க. அதனுடைய பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வந்தேன். நல்லா இருக்கு. கண்ணுக்கு மருந்து ஊற்றுனதுக்கப்புறம் உள்ளுக்கு இருக்க ஒரு சில கெட்ட கழிவுகள்லாம் அப்படியே வெளியே வருது. அவ்வளோதான் விஷயம்.
மருந்து ஊற்ற வந்தாங்க.
அதாவது கண்ணு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, இதுல இருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகும், கண்ணு நல்லா பளிச்சுன்னு தெரியணும்.
சரியா
இந்த புற இறையெல்லாம் வந்து வரும்ன்ற சொல்லியிருக்காங்க.
சரியா.
இது இல்லைன்னா நல்லா இருக்கும்ல. மேற்கொண்டு உடம்பு நல்லா இருக்கிறதுக்காண்டி நம்ம வந்து இதை செய்கிறோம்.
நீங்கள் ஊற்றுனால எஃபெக்ட் ஏதாவது தெரியுதா?
ஓரளவுக்கு பரவாயில்ல, பளிச்சுன்னு தெரியுது.
தெரியுது.
ஆமாம், 2 வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு போன வாரம் இந்த வாரம் ஊற்றிருக்கேன். நீ எப்படி இருக்குன்ட்டு பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு என்னென்னாச்சு உடம்புல ப்ராப்ளம்?
ப்ராப்ளம் இல்லை, கண்ணு கொஞ்சம் அந்த பொடி எழுத்து தெரியாமல் இருந்துச்சு.
என்னாச்சு?
அதுக்காக நீங்கள் மருந்து ஊற்றுறேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு வந்து 2 டைம் ஊற்றிருக்கேன். இந்த 3ஆவது டைம் ஊற்றுறேன்.
இது வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரிகிற மாதிரி கொஞ்சம் கிளாரிட்டி இருக்க மாதிரி இருக்குது.
ஆ.
நான் ஒரு 2-3 வாரம் ஊற்ற சொன்னாங்க, பார்ப்போம் என்னன்னு பார்த்துட்டு ஊற்றுன்னு இருக்கேன்.
இப்போ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மங்கலாக இருந்துச்சா அண்ணாச்சி கண்ணு?
ஆமாம், கொஞ்சம் அலையடிக்கிற மாதிரி இருந்துச்சு எழுத்து. இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா?
வீடு இந்த சிமெண்ட்டு நான் வேலை பார்க்கறதுனால எனக்கு சிமெண்ட்டு கண்ணில் போடுறதுனால எனக்கு கொஞ்சம் டம்மியாக தெரிஞ்சிச்சு. டூ வீலரில் வண்டியில் போகும்போதே ஒளி தெரியாமல் இதாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா தெரியுது.
வணக்கம்.
நீங்கள் உங்கள் பேர் என்ன மேம்?
என் பேர் சித்ரகலா.
சரி மேம், இங்கே மருந்து ஊற்றுறவங்க வந்து உங்களுக்கு என்ன மேம் ரிலேஷன் வேணும்?
எங்கள் தாத்தா தான் ஊற்றிட்டு இருக்காங்க மருந்து. ஆனால் அவங்களோட பொண்ணோட பேத்தி.
எத்தனை வருஷம் மேம் மேடம் தாத்தா இது பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போது தாத்தா பார்த்தீங்கன்னா ஒரு 15 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ மாத்திரம் தான் இந்த மருந்து ஊத்துறது வந்து கொஞ்ச நாளாக முன்னாடி ரீச் ஆகுது மேம். இதுக்கு முன்னாடி ஊற்றிட்டு இருந்தீங்களா இல்லாட்டி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா மேம்?
இல்லை, இதுக்கு முன்னாடியே ஊற்றணும், பாப்புலரைஸ் ஆகலை. இப்போ ஒரு சில வீடியோ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகி இப்போ ஒரு 2 to 3 இயர்ஸாக தான் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது. அண்ட் then இப்போ ஒரு 2 மந்த்ஸாக ரொம்ப பீக்கில் இருக்குது.
மேம் இப்போ வந்து இது வந்து மருந்து வந்து எதுக்காக மேம் ஊற்றுறாங்க பொதுவாக?
இப்போது மருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே சொரியாசிஸ், ஸ்கின் ப்ராப்ளம், தேம்பல் இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் ஸ்டார்ட் பண்ணது. அப்போது வயசானவங்க வந்து வந்து அவங்க ப்ரெஷர்லேருந்து கண்ணு கொஞ்சம் தூர பார்வையிலேருந்து எல்லாம் கம்மியாக நல்லா ரெக்யூர் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுட்டு வந்து இப்போ அடிக்கடி ஊற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் ஊற்றுறது பார்த்திங்கன்னா மெயினாக ஸ்கின் ப்ராப்ளம் தான்.
ஆனால் எல்லாருமே சுகரு ப்ரெஷர் குறையுதுன்றாங்க. அது எப்படி மேம் இந்த மருந்து வந்து அதுக்கு கேட்குமா மேம்?
இல்லை, சுகர் ப்ரெஷருக்கு வந்து இது கேட்கறது வந்து கிடையாது. சுகர் ப்ரெஷருக்கு தனியாக அவங்க மருந்து தராங்க, வர்ம முறையில் அவங்க சிகிச்சை பண்ணுறாங்க.
இது வந்து எத்தனை நாள் மேம்?